கன்னியாகுமரியில் அரசு பள்ளியில் மாணவர்களோடு அமர்ந்து அவர்கள் சொன்ன நன்னெறி கதைகளை கேட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பாராட்டிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2 நாள் பயணமாக சென்ற பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கழிப்பறைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஆசிரியர்களிடம் அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற நன்னெறி வகுப்பில் மாணவர்களோடு அமர்ந்து அவர்கள் கூறிய நன்னெறி கதைகளை கேட்ட அமைச்சர் மாணவர்களின் திறமைகளை பாராட்டினார். இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி உள்ளது.
ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்திருக்கணும். ரெண்டு பேரில் ஒருத்தன் ரொம்ப சோம்பேறியானவன், ஒருத்தன் நல்லா உழைக்கக்கூடியவன். அப்போ அவன் என்ன செய்வான்னா, ஒருத்தன் எதுவுமே செய்யாமல் எனக்கு நல்ல நல்ல என்னது ஒரு விளைச்சல் வேணும், எனக்கு ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். இன்னொருத்தனுக்கு என்னென்னா, ரொம்ப உழைச்சி தான் எனக்கு நிறைய பொருள் வேணும்னு நினச்சிட்டு இருப்பான். அப்போ ஒருத்தன் நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிப்பான். இன்னொருத்தன் சும்மா எதுவுமே செய்யாமல் வீட்டிலே இருந்துட்டு பைசா வேணும்னு நினச்சிட்டு இருந்தால் அவனுக்கு கிடைக்காது. அப்போ அவன் திருட்டு திருட்டு செஞ்சு நல்லா அப்படி ஒரு கள்ளத்தனமாக பணம் சம்பாதிப்பான். ஆனால் இவன் முயற்சி செஞ்சு பணம் சம்பாதிக்கிறனால அவனுக்கு கையில் நிற்கும். ஆனால் அவன் திருட்டுத்தனமாக செய்யறனால அவன் வந்து இந்த ஜெயிலில் ஏறியது நல்ல தப்பு தப்பு செஞ்சதுனால அவன் கடைசி வரை அவன் ஒரு திருடனாட்டே இருப்பான். முயற்சி செஞ்சவன் அந்த நல்ல நிலைமையில இருப்பான்.
சரி, ரைட்.